மச்சான் ஒரு இருபதாயிரம் மாத்தி விட.
அதா ஏய் என்ன கலாய்க்கிறியா?
இருபதாயிரம் ரூபா நாலு நாள்ல குத்துருவேன்டா.
இருபது ஏன்ட்ட அப்புறம் அவ்வளோ காசு இருக்கும்? ஏதோ அர்ஜென்ட்டு ஒரு ஐநூறாயிரம் கேட்டால் கூட எங்கள் மாமாட்ட வாங்கி கொடுத்துருவேன், வராரு. என்கிட்ட போய் இவ்வளோ காசு கேட்குற? போட, நானே முக்கியமான விஷயமா வெளியே போனுக்கிறேன்.
ஜிபேல பாடுறா இருக்கும்
என்ன ஜிபே?
பாரு.
இந்தா பாரு.
இது இல்ல வேற account. Pin number nine three four six, account balance எண்பதாயிரம் ரூபாய்.
உனக்கு எப்படி தெரியும்?
Flashback.
ஏய் ஏய் எனக்கு போதே ஆகல, எனக்கு போய் சரக்கு வேணும் போ.
என்கிட்ட காசு இல்லடா.
இந்தா தோப்பு பாயிண்ட்ஸில் போய் ஒரு ஆஃப் வாங்கிக்கோ, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ. இதில் ஒரு எண்பதாயிரம் ரூபா இருக்குது. Nine three four six nine three four six. ஏய் மச்சான் மச்சான் நான் ஏதாவது போயில பீக்கிறதுக்கு காமிச்சிருப்பேன்டா. என் காசு இல்லடா. டேய் எங்க அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டு போனல எக்ஸ்ரே எடுக்க, நீ வரல மச்சான். இது வைப்பாங்கடா முட்டி, இது அது என்ன ஸ்க்ரூ, ஸ்க்ரூவா போல்ட்டா, அது அது வைக்கிறதுக்காக எங்க அம்மா ஹாஸ்பிட்டல் எனக்கு காசு கொடுத்தாங்க மச்சான். அந்த காசுல போதில் ஏதாவது சொல்லியிருப்பேன் மச்சான். இந்த இந்த வாரம் ஹாஸ்பிட்டல் போறோம் நாங்க. நம்ம இங்க இந்த இருக்க ஹாஸ்பிட்டல்
Flashback.
உன்கிட்ட ஏது மச்சான் இவ்வளோ காசு?
நான் எவ்வளோ பெரிய வீடு வச்சுக்கிட்டேன் எங்க அக்கா, நான் பீரோவில் கழுவி விட்டுருவேன்.
உங்க மாமா கண்டுபிடிக்க மாட்டான்.
ஆ அவனே ஒரு லூசு ஃபுல்லா வாய் உதார் விட்டுனு அவன்லாம் ஒன்றும் தெரியாது. அவனே ஒரு லூசு.
மலேசியா போலாமாடா?
நான் மாமா தூரமா?
உன்கிட்ட சொல்ல புது பைக் வாங்க போறான்டா, யமகால டூக்கு.
ஆ இவன்கிட்ட ஏது இவ்வளோ காசு?
ஏய் உள்ள ராப்பகலா வேலை செஞ்சு ஒழிச்சு வாங்குச்சுடா. உன்ன மாதிரியா?
மாமா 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 நீ போய் என் அக்கா கோயில வெயிட் பண்ணு மாமா, வெயிட் பண்ணு நீ போ, நான் பின்னாடி வரேன், நீ போ.
சீக்கிரம் வாடா போலாம், டைம் ஆகுது.
அம்மாகால டூக்கு.
மச்சான் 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 ப்ளீஸ் ரா மச்சான், போட்டு குடுறா மச்சான், மச்சான் ட்ரீம் பைக்டா.